இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் யூடியூப்பில் பார்த்துட்டு வெற்றிலை தீபம் ஏற்ற ஆரம்பித்தேன். இது ரெண்டாவது வாரங்க. நான் வந்து எப்பயுமே நடந்ததுனா தான் அந்த வீடியோவை போடுவேன். உண்மையாலுமே ஃபஸ்ட்டு வாரம் நான் நினச்சது ஃபஸ்ட்டு வாரமே நடந்துடுச்சு. அதனால தான் இந்த வீடியோ இப்போ செகண்ட் வாரம் நான் வந்து ஏற்றிட்டுருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் 6 வெத்தலையில் காம்பை கிள்ளிட்டு அழகாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு சைடுமே நீங்கள் வந்து சந்தனம் வச்சு பொட்டு வைக்கணும். குங்குமம் வச்சுட்டு சிகப்பு கலர் பூ தான் வந்து நம்மளுடைய முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு கலரில் இருக்கிற மலர்களை வச்சுட்டு இந்த மாதிரி ரோஸ் இருந்தாலும் ரோஸ் வைக்கலாம், இல்லைன்னா அரளிப்பூ இருந்தாலும் அரளிப்பூ வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து நெய் தீபம் ஒரு நல்ல அகல் விளக்கு புதுசாக வாங்கிட்டு அதை வந்து தொடச்சிட்டு அதுலேயும் வந்து நீங்கள் பொட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா பஞ்சுத்திரியில் தான் வச்சு ஏற்றணும். இந்த மாதிரி ஏற்றுனீங்கன்னா நீங்கள் என்ன வேண்டி நீங்கள் வந்து நீங்கள் முருகனே நினச்சிட்டு நீங்கள் கும்பிட்டு நினைக்கிறீங்களோ எல்லாமே உண்மையாலுமே நடக்குதுங்க. அதே மாதிரி வந்து ரொம்பலாம் நீங்கள் இதுக்கு வேலை செய்யவே தேவையில்ல. ஜஸ்ட்டு அந்த பூஜை அறையை தொடச்சிட்டு நீங்கள் தாம்பூல தட்டை மட்டும் விளக்கிட்டு நீங்கள் இந்த விளக்கையும் விளக்கிட்டு நீங்கள் அழகாக வச்சு நீங்கள் விளக்கேற்றுனீங்கனாலே நீங்கள் நினச்ச காரியங்களை முருகர் வந்து நிறைவேற்றி தருவாருங்க. இது உண்மையாலுமே நடக்குதுங்க. ஹோரை பார்த்து ஏற்றலாம். நான் ஹோரை பார்த்துலாம் ஏற்றுறேன். நீங்கள் ஹோரை பார்த்து ஏற்றுற மாதிரி இருந்தால் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, மாலை 7 to 8ங்க. இந்த மாதிரி இந்த டைமிங்கில் நீங்கள் ஏற்றுறதா தான் ஏற்றலாம். இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பயும் ஏற்றலாம். நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறது நடக்குங்க.